தெருக்கூத்து வீடியோ ஒன்னோடய வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தாலுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஏடா டேய், இந்த பிள்ளைல எங்க கூட்டி வந்தீங்க?
ஓய்.
எல்லாம் டெம்போ வளர்த்தான்.
சரி சரி, நல்லா டெம்போ. நீ ஆட்டோலயே வந்த? டெம்போ வேற ஆட்டோ வேற ஏற்றுக்குது.
ஆமா, அது வேற இது.
பரவாயில்ல, பிள்ளை நிக்க சொன்னா படுத்துக்குவா.
ஆமா, அவ தூக்கம் வந்தா அவளே படுத்துக்குவா.
தூக்கம் வந்தா நீ பாவா, நீ தான் போய் தலை பட்டுக்கிட்டு கிடக்குற.
அவளே படுத்துக்குவா. ஆள் இல்லைண்ணா ஐயா.
மூடிட்டு உள்ள போடா.
ஓ புழக்கட்டாக்கி வாங்க.
இங்க போய்க்கிறேன்.
நீதானா?
யாரு
ஏமா
அடே புழக்கியா,
இவனா? இவன்லாம் எத்தனை ஜாமீன்ல இருந்து வெளியே எடுத்து வந்திருக்கிறேன் தெரியுமா?
நான் அது ஏன்னா வேலை சொல்ற? அதெல்லாம் வேலை சொல்லுவாங்களா?
போடா உள்ள போடு. ஆளை பாரு, பொம்பளைனா போடா உள்ளன்ட்டாரு. பிள்ளை பரவாயில்ல, எப்படா பிள்ளை அப்படியே அப்படி பயங்கரமா எருமையாகிறான், அருமையாகிறான்.
அருமையாக்குறான்.
போய் மத்தளக்காரரு. ஓ புழக்க, அடே புழக்கியா, அட புழக்க புட்டவாடே வாடா வெளியில.
ஓய் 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 ஓய். ஏமா ஏமா
ஏன்டா மறுபடியும் வர?
சரி, நான் வந்துடுறேன்.
டே புழக்கியா வாடா இங்க.
ஏமா வாமா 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 வாமா.
ஊரால ஊருக்கு. ஐயோ அண்ணா, அண்ணா
நல்லா இருக்கிறேம்மா.
இப்ப நின்னு இப்ப நின்னு எல்லாம் முடி வெட்டிக்கிட்டு அக்க போற. இப்ப நின்னுட்டு பேசு.
நான் இடுப்புல பட்டு குத்திக்கிறேன்.
அண்ணா நல்லா இருக்கிறீங்களா?
இல்ல அவன் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டான். போச
இன்னைக்கு அந்த
பேசுடா.
ஏமா ஏமா ஹே
அண்ணா, இந்த ஊரால ஊருக்குல்ல தனதனியா ஒரு பொட்ட பிள்ளை வந்திருக்கிறனே, நான் யார் கூட தான் போகட்டும்?
ஹே, கையோடிச்சு விடாத. ஐயா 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 கை
என் கூட பேசுற குஞ்சால கொஞ்சம் கூட காணமே அண்ணா.
ஐயா கையோடிச்சு விடாத.
யாரும் பெஸ்ட் ஆகாத. இவன் கொஞ்சம் எடுத்து காட்டுறான் கொஞ்சம். இவன் குஞ்சி பாரு சரி வருமானு.
ஏமா ஏமா என்னதான் சொல்ற?
அண்ணா என்கிட்ட வாய் கொடுக்க யாருமே இல்லையா
ஓய், இந்த அளவுக்கு தான் இந்த வழியில போடக்கூடாது.
அண்ணா?
ஏமா
என் கூட பேசுற ஆளை கூட்டிட்டு வர சொன்னனே, கூட்டிட்டு வந்தையா
ஆமா,
டேய், நான் என்னை பத்தி நான் எடுத்து சொல்றான்.
இல்லையா
உன் பேர் எடுக்கிறா அது இல்ல, படுத்தாக்கு மேல ஏத்துறேன்.
என்ன ரேஷன் கார்டுல இருந்தா வேண்டாம், ஒண்ணு ஏத்தாத, என் பேரை மட்டும் எடுத்து சொல்லு.
இல்ல சொல்றேன் பாரு, சொல்றேன் பாரு, சொல்றப்ப பாத்துக்கோ.
சொல்லு சொல்லு. ஆ
அண்ணா?
ஏமா கூட்டம் சீக்கிரமா வரான சிங்க வந்துடுறேன்.
கூட்டிட்டு வந்தீங்களா இல்லையா? என் கூட பேச எப்படி எப்பேற்பட்ட ஒரு ஆளு?
ஆனா எங்க பக்கமா பஸ் ஸ்டாண்ட் இருக்குது?
ஓய், மேச்சேரியில் இருக்குது, பெண்ணாகரத்தில் இருக்குது.
பக்கமா பஸ் ஸ்டாண்ட் இல்ல ஒண்ணு சொல்லுண்ணா, ஒண்ணு பெண்ணாகரம்.
சரி, பெண்ணாகரம் வச்சுக்காவ. ஆ
பெண்ணாகரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஆள் கூட்டம் வந்துக்கிறேன்.
சரி, எப்படி எப்பேற்பட்ட ஆள் அவரு?
அப்பேர் ஆளுங்கிறேன். மேச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல போய் பஸ் விட்டு இறங்கி பாரு, அப்படியே பெரிய பெரிய பில்டிங் கட்டி விட்டுக்கிறாங்க.
இறங்கி பார்த்தா பெரிய பெரிய பில்டிங்கா?
ஆமா, அந்த பில்டிங் பாத்தீங்கன்னா டேபிள் போட்டிருப்பேன்.
சரி, அப்புறம் அப்புறம்
அப்படி
ஆமாம், டேபிள்
ஐயோ
டேபிள் தான், தப்பா பேசாதண்ணா.
டேபிள்டா. சரி, நான் ரைட்டாக பேசுகிறேன்.
சரி, டேபிள் போட்டு உட்காந்துருப்பாரா?
டேபிள் போட்டு உட்காந்துருப்பாரு.
ஐயா அவர் பார்க்க எவ்வளோ நாள் செலவாகும்?
கொத்து கொத்து சில்லறை வச்சுக்கிறாரு.
சில்லற காசு வச்சிருக்காரா?
ஆமா.
அவரை பார்க்க ஒரு 10,000 ரூபாய் செலவாகுமா?
ஏமா கம்மி.
ஒரு 5000, ஒரு 2000, ஒரு 1000.
இன்னும் கம்மி. இன்னும் கம்மி. உனக்கு தெரியல. 5 ரூபா இருந்தா போதும்.
5 ரூபா இருந்தா போதும்பா?
போதும்.
அப்பேற்பட்ட ஆளா?
ஆமா, உள்ள போயிட்டு வெளிய வந்துடா. ஒரு கையில பக்கெட்டு, ஒரு கையில விளக்குமாறு, போய் நறுக்குன்னா அடிச்சுட்டு கழுவிட்டு வந்துடுவாரு.
ஓ, கக்கூஸ் கழுவுறவனா?
நவீனா கழுவிடுவாரு. கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன். கை கொடு, கை கொடு, கை கொடு.
ஏன்டா டேய், கக்கூச்சி கழுவுறனா பிள்ளை வருவாளடா.
அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதா?
சரி சரி. ஆ.
அக்கா, அவனை எங்க நிறுத்தி வச்சிருக்கிற?
ஏமா இங்கதான் லைட் அமர்த்தி நிறுத்தி வச்சுக்கிறேன்.
அவன் பேரு தான் என்ன?
அவர் பேரா? அவர் பேர் வந்து சத்தியமூலிகை கோணி.
அப்படி கூப்பிட்டா பேசுவாரா?
சூப்பரா பேசுவாரு.
போய் கூப்பிட்டு பா, சத்தியம் பிடிக்க தொடையாடு.
ஆ கூப்பிடு. ஆ சரி.
போய் பாத்துக்கிறேன்.
ஆ நீ போப்பா.
சரி போ.
ஆ நான் போயிட்டு வரேன்.
ஏன்டா டேய், என்ன ஊர் நீ?
பிரச்சனை கூப்பிடு.
நான் பக்கமா சங்ககிரி.
பக்கமா சங்ககிரினா படுத்த உட்காந்த பக்கமா?
இல்லைண்ணா சங்ககிரி.
எத்தனை லாரி பஸ் வருது, எத்தனை வேகத்தோட வருது, ஏன் உளுந்து சாவ மாட்டுக்கிற?
நிறைய வருது, நிறைய வருது. நானும் நிறைய டைம் முடிஞ்சுட்டு எனக்கு சாவு வர மாட்டேங்குது.
உன் சத்தியமா சொல்றேன், விடிய முப்பொழுதும் பின்னால உக்காந்தே தானே சாகணும்.
அதான் சாமி மேல சத்தியமா சொல்றேன், நீ முன்னேதான் சாகணும்.
போ வந்தான்
அண்ணா இன்னும் அடிக்காத என் கையில எடுத்துட்டு போயிருந்தேன். இதுதான்.
போய் வாங்கடா.
ஆ போய் பாருங்க.
ஏடா வாழை கட்டவனே, என்ன ஈனம் கட்டவனே, என்ன வெக்கம் கட்டவனே, என்ன வாங்கி தின்னவனே, என்ன வலிச்சு நக்கினவனே, என்ன தேடி விட்டு பையனே.
யார் நானு? என்னாடி ஏன் பொம்பளைங்க ஆற மாதிரி தேவரோடு பாய்ங்கிற?
என்னடா அடே ஆம்பளைய நீதாடா
இங்க பாரு, இன்னும் மாலை என்ன தேவ
என்னமோ அவங்க அம்மா ஒரு நாள் போயிட்டா அதை தேவட விட்டு போய் நீ சொல்லலாம்.
விளம்பரம் பண்ற? டெம்போ எடுத்துட்டு போ. ஆளே மோகரமா டோர் அடிச்சு மூட்டையாட உட்காந்துக்கிட்டு. ஏண்டி என்னாடி நினைச்சிட்டு இருக்கிற?
என்னடா நினைச்சிட்டு இருக்கிற?
என்னாடி என்னாடி?
ஏடா புட்டையில இரண்டாவது மேல ஏறி என்னடா
இங்க பாரு, வார்த்தை அளந்து பேசு. இந்த மாலை ஒரு வார்த்தை எனக்கு இப்படி
என்ன பண்ணுவ?
நீ என்ன கோமாளி சிரிக்கிற?
அழுவுற அனுப்ப. இந்த மாலை கேட்டுப்பட்ட இந்த மாலை உசர நான் வச்சிருப்பனா? இந்த மாலைய உசர வச்சிருப்பனா? டேய்
சாவடா சாவடா போடு நானா போன தூக்கு போடு முருகப்பா போடு அவனை சாவடி.
என்னை பார்த்து என்னடா பீடி குடிச்சுக்கிட்டு இருக்கிற?
வீடு குடிக்கிறான். என்னடா ஆச்சு? என்ன சமாள்?
என்னை பார்த்து கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறான் அவத்தான்.
யாரு? அவளா? யாரா?
என்னடா இப்படி இருக்கிற?
இல்ல யாரும் தெரியலையா.
என்னை பார்த்து கேட்டுவிட்டா இந்த மாலை உசர வச்சிருக்க கூடாது, உடனே தூக்க மாட்டேன்.
சரி சாவடியா?
ஆமா, எப்படின்னா காலோட ஒண்ணு கூட கம்மநாட்டி பொம்பளை இவ போய் நீ பேசலாமா? பேசலாமா?
பேசினா நம்ம இருக்கலாமா?
இந்த மாலை கிளம்ப உசுரா வச்சுக்கிட்டு இப்பயே சாவர எனக்கு ஒரு கூத்து ஆடி போடுங்க. ஆடுறீங்களா இல்லையா?
ஆடுறோம் ஆடுறோம்.
ஏப்பா ஆடுறீங்களா இல்லையாப்பா?
ஆரிப்படப்பா உனக்கு கூத்தாண்டோம்னாக்கா 40,000 ரூபா ஆகும்.
ஆமா,
ஆமா.
அப்படியா பாட்டாலும் எனக்கு தேவையில்லை. வாடா முருகா. அண்ணா அண்ணா
லைட் ஓடிச்சு பாரு, சாவல் போத.
இதை நம்பியே போடுற.
ஆ, அது தாங்கும்.
தூக்கு. சரி விடு. என்ன தொட்டில கட்டுற? போடு போடு, பாவம். எப்படிப்பா இந்த மாதிரி கொலைப்படா நானு
ஆ, ஒரு சம்பளம் மிச்சாகும், ஒரு சம்பளம் மிச்சாகும்.
தூக்கு போட்டுட்டியா?
முருகப்பா, ஒரு சம்பளம் இல்லப்பா, ஒரு
எனக்கு
ஆமா.
8000.
டேய், நான் தூக்கு போறது பெருசு இல்ல.
ஓய், சரி.
இந்த என்னைய வாடா போடான்னு கெட்ட வார்த்தை பேசிவிட்டா, அனாவசியம் பேசிவிட்டா, இந்த மாதிரி உசுர வச்சுட்டு நான் இருக்க மாட்டேன்.
ஆ சரி, விடக்கூடாது.
அண்ணா, நான் சாவறேன், பொண்டாட்டி பாத்துக்க.
ஓ சரி, நான் பார்த்துக்கிறேன்.
சாவறது சாவறன்னு தலையை விட்டு பாரு.
எப்படி விடணுங்கிற இப்படி மாட்டியாச்சுடா.
என்ன அளவு கரெக்டாக இருக்கணும்ல.
ஆ, அப்படி விட்டுக்கணும்.
எப்படி டைட் பண்ணுவ?
ஆ, இப்படி சேர் போட்டு ஏறிக்கணும், சேர் தட்டி விடணும்.
அட இப்படி சுருக்கு வச்சுக்கணும்.
ஆமாம், அப்படி இழுத்துக்கணும்.
ம், சரி, சரியா போச்சா?
ஆ, இப்படிதான்.
ஆ, இப்படித்தானே?
ஆமாம்.
உங்க ஊர் என்ன ஊரு?
ஆ, குறுக்கப்பட்டி.
என்ன பட்டி?
குறுக்கப்பட்டி.
பாவம். கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ, ஆயிடுச்சு.
எத்தனை குழந்தைங்க?
3.
அடடா, எல்லாம் பழம் உங்க தான் இருக்குது.
ஆமாம்,
பொண்டாட்டி நல்லா பொழைக்கிறாளா?
சூப்பராக இருக்கிறா.
காடு வாசல் இருக்குதா?
உண்டு, நிறையா இருக்குது.
வீடுலாம் இருக்குதா? சோத்துக்கு வழி இல்லையா?
இருக்குது, நிறையா இருக்குது.
ஏன் பணம் காசு இல்லையா? என்ன மாதிரி இங்க வந்து தூக்கு போட்டு சாவற? ஆளையும் மோரையும் பாரு.
ஏன்னா நானும் தூக்கு போட்டு ஒன்று
சாவறதுக்கு எனக்கு தெரியாது. எடுத்துட்டு போடா.
அளப்பாரு மொகரே பாரு.
3 மணி நேரமா பேக்குள்ள கை கொடுத்து வாங்கிட்டு இந்த சீலைய.
நீ எங்கடா பேக்கையும் காணும் ஒன்றையும் காணும்னு பார்த்தா அதான் முடிச்சு போடுங்கிற.
ஆடி.
ஏண்டா ஒரு பொட்டை பிள்ளைக்கு ஒரு நடந்து வர போது என்ன மேல வந்து ஏறுற?
ஆ ஆ ஆ. ஏமா இதே குடிகார காலம். ஆம்பளை கோட்டை போட்டுக்கிட்டு கொத்தையில வருவோம்.
என்ன விபச்சாரி வழி இல்லையா?
இதை செங்க போத்தையில வருவோம்.
சரி அட்டா, ஒரு பொட்டை பிள்ளைக்கு அடக்க சடக்கமா வருவாங்க.
நீட்டா குழாய் முட்டு ஓரமா போகணும். ம். அது வந்து ஒரு சுடுகாடத்தான் போய் பார்க்கணும்.
எதுக்குடி
அங்கத்தான் அடக்கமா தடுக்கமா படுத்து கிடக்கும்.
அப்படி இல்ல?
ஆ ஆ
ஒரு பொட்டை பிள்ளைக்கு ஒரு பத்தினியுள்ள மாதர்கள் எப்படி வருவாங்க?
ஆ ஆ.
குபசத்தால நிமிராம வருவாங்க.
இங்கத்தான் மூஞ்சி விட்டு போவியா? பைபாச்சில் போவியா? லாரிக்கார விட்டு நிறைய விட்டு போயிடுவான். என்ன வேணும்?
அட்டா, நீ நல்லா லட்சுமின்னு சொன்னாங்க.
ஆ. நசுக்கி நசுக்கி தான் அப்பக்கார 3 ஏக்கரை காட்ட தான் கொலையை மூட்டு கூத்தாடிட்டு இருக்கிறேன்.
இப்ப என்ன பண்ணலாம்னு இருக்கிற?
உன்னை நசுக்கி பண்ணி டெம்போ எழுதி கொடுத்துட்டு போட்டா வேண்டாம்.
எழுதி கொடுத்து நான் வாங்கிக்கிறேன். அட்டா, நீ பாட்டுல தான் விடுவியா?
ஆ உன்னை பாடுறேன். காட்டில விளையிறது கம்பு தான்,
கம்புதான்
காட்டில விளையிறது கம்பு தான்.
சரி.
அத காட்டுக்காரன் கண்டுகிட்டா வம்பு தான்.
கம்புதான்
சீவி மூட்டி சாத்தான் கொண்டதான்,
கொண்டதான்
சீவி மூட்டி சாத்தான் கொண்டதான்.
கொண்டதான்.
இவ சீலையா தூக்கணும் குதிகால் கெண்டத்தான்.
வாயில வசம் வச்சு கட்ட.
ஒரே பாட்டு.